அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் கனவு ஆசிரியர் ரேணுகா ராமச்சந்திரன். நம்முடைய தமிழர்களின் வாழ்வியல் நெறிமுறைகளையும் உலகியல் உண்மைகளையும் பொதிந்து வைத்திருக்கின்ற களஞ்சியமாக விளங்கக்கூடியவை நம்முடைய சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்களில் நிறைய நூல்கள் உள்ளன. அவற்றில் இலக்கணத்தில் முதல் நூலாக போற்றப்படுகின்ற தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியத்தில் அருமையான நூற்பாவாக மரபியலில் இடம்பெற்றிருக்கின்ற நூற்பா உயிர் வகை என்ற பெயரில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பாடல் ஒன்பதாம் வகுப்பிற்குரிய பாடப்பகுதியிலும் இடம்பெற்றிருக்கின்றது. மாணவர்களுக்கான மனப்பாட செய்யுளாக இப்பாடல் அமைந்துள்ளது. இந்த நூற்பாவின் சிறப்பினை இப்பொழுது நாம் இங்கே அறிந்து கொள்ளலாம். உலகத்திலே இருக்கின்ற உயிர்கள் ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் இருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த ஓரறிவு முதல் ஆறறிவு வரையிலான உயிரினங்களை ஒரே பாடலில் தொல்காப்பியர் அருமையாக எடுத்து கூறுகின்றார். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார். அதாவது உயிரினங்கள் ஓரறிவு உடைய உயிரினம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது புல், தாவரங்கள், மரம் போன்றவை ஓரறிவு உடையவை. ஓரறிவு என்று சொல்லுகின்ற பொழுது இந்த புல், மரம் போன்றவற்றிற்கு தொடுதல் உணர்வு மட்டும் இருப்பதை நாம் அறியலாம். தொட்டால் சுருங்கி தாவரத்தை நாம் பார்த்திருப்போம். அதனுடைய இலைகளை நாம் தொட்டாலே போதும், அது தன்னுடைய இலைகளை சுருக்கிக் கொள்ளும். அப்படி என்றால் தாவரத்திற்கு தொடுதல் உணர்வு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக பாருங்கள், இரண்டறிவதுவே அதனோடு நாவே. இரண்டறிவு உடைய உயிர்கள் எவை என்று சொன்னால் தொடுதல் அறிவும் இருக்கும், அதோடு நாவினால் சுவைக்கின்ற ஆற்றலும் இருக்கும். இந்த இரண்டு அறிவும் உடைய உயிரினங்கள் எவை என்று சொன்னால் சங்கு, நத்தை போன்றவை. நாம் கடற்கரையில் சங்கு பார்த்திருக்கின்றோம், குளத்தில் நத்தை பார்த்திருக்கின்றோம். இவையெல்லாம் இரண்டு அறிவினை உடைய உயிரினங்கள். அடுத்து பாருங்கள், மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே. மூன்றறிவு உடைய உயிரினங்கள் எவை என்று சொன்னால் தொடுதல் அறிவு, நாவினால் சுவைக்கின்ற அறிவு, அடுத்ததாக மூக்கினால் நுகர்கின்ற அறிவு. இந்த மூன்று அறிவும் உடைய உயிரினங்கள் எவை என்றால் சிதல், எறும்பு போன்றவை. சிதல் என்றால் கரையான், அதோடு எறும்பு போன்றவை இந்த வகையிலே இடம்பெறுகின்றன. அதற்கு அடுத்ததாக நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே என்று சொல்லுகின்றார். நான்கறிவு உடைய உயிரினங்கள் எவை என்று சொன்னால் தொடுதல் அறிவு, நாவினால் சுவைக்கின்ற அறிவு, மூக்கினால் நுகர்கின்ற அறிவு, நான்காவதாக கண்ணால் பார்க்கின்ற அறிவு. இந்த அறிவினை உடைய உயிரினங்கள் எவை என்று சொன்னால் நண்டு, தும்பி போன்றவை. நாம் நீரோரங்களில் நண்டு பார்த்திருக்கின்றோம், அதற்கு அருமையாக கண்கள் இருப்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக பாருங்கள், ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. ஐந்தறிவு உடைய உயிரினங்கள் எவை என்று சொன்னால் விலங்குகள், பறவைகள் போன்றவை. இவற்றிற்கான அறிவுகள் தொடுதல் அறிவு, நாவினால் சுவைக்கின்ற அறிவு, மூக்கினால் நுகர்கின்ற அறிவு, கண்ணினால் பார்க்கின்ற அறிவு, அதோடு காதினால் கேட்கின்ற அறிவினையும் பறவைகளும் விலங்குகளும் பெற்றிருக்கின்றன. அதற்கு அடுத்ததாக ஆறறிவதுவே அவற்றோடு மனநே என்று சொன்னார். ஆறறிவுடைய உயிர்கள் இருக்கின்றன. அவை என்று எவை என்று சொன்னால் அவர்கள்தான் மனிதர்கள். மனிதர்களுக்கு மனம் இருக்கின்றது, மனதினால் சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கிறது. இதுதான் ஆறறிவு உடையவை என்று தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார். இதையெல்லாம் நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று சொல்லுகின்றார். அறிவுசால் சான்றோர்கள் அருமையாக ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த அடிப்படையில் இது அதிகமான வினாவிடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர் என்றெல்லாம் கேட்பார்கள். இந்த பாடலை படித்து கொண்டாலே இதனுடைய விளக்கங்களை நீங்கள் சரியான முறையில் எழுதிவிடலாம். எனவே மாணவர்களை அருமையாக இதனை கற்று உணர்ந்து சிறப்பாக தேர்வு எழுதுங்கள். அதிகமான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே, வணக்கம்.